Zee Tamil Saregamapa little champ season 5 வந்து ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு சீசன் அப்படின்னே வந்து சொல்லலாம். இது வரைக்கும் சீனியர் சீசன் 5 வரைக்கும் முடிஞ்சிருக்கு, லிட்டில் சாம்ப் சீசன் 4 வரைக்கும் முடிஞ்சிருக்கு. அதாவது 9 சீசன் முடிஞ்சிருக்கு. பட் இருந்தாலும் இந்த ஒரு சீசன் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். எதனால் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட்லாம் வந்து டைட்டில் வின்னருக்கு 10 லட்சம் மதிப்புள்ள ஒரு ரொக்க பரிசு கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ தான் ஒரு போன சீசனில் தான் வந்து 60 லட்சம் மதிப்புள்ள வீடு அப்படின்னு வந்து கொடுத்துருந்தாங்க. பட் ஆனால் இந்த சீசன் டைட்டில் வின்னருக்கு டைட்டில் வின்னர் அப்படின்றது அங்கீகாரம் மட்டும் இல்லாமல் 1 கோடி மதிப்புள்ள ஒரு வீடு டிஆர்ஏ ஹோம்ஸ் ஆஃப் ப்ரைடு வந்து வழங்குறாங்க. மிகப்பெரிய விஷயம் இது. இதை வந்து அந்த DRA Homes of Pride manager executive Manoj அவர்களே வந்து சொல்லியிருந்தார், அனௌன்ஸ் பண்ணியிருந்தாரு. நிஜமாலுமே ரொம்ப ரொம்ப லக்கி இந்த சீசன் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த ஒரு பரிசு வந்து அவங்களுடைய வாழ்க்கையே மாற்றும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.